அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே 2 சாமுவேல் 22:49. அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர் என்று தன் வாழ்விலே தாவீது அடைந்த நன்மையை, கர்த்தர் மூலமாக அவன் பெற்றுக்கொண்ட பாதுகாப்பை, உயர்வை அவன் இப்படி சொல்லுகிறார் தாவீது. அப்போ ஆண்டவருடைய அளவற்ற அந்த அன்பு, இரக்கமும் கிருபையும் அவனுடைய எல்லா விதமான சத்துருக்களுடைய கைகளுக்கு விடுதலையாக்கிற்று. அது மட்டுமல்லாம எந்தெந்த சத்துருக்கள் எல்லாம் இவனுக்கு விரோதமாக எழும்பி இவனை இவனுடைய வம்சத்தவே அழிச்சிடணும் என்று எல்லாம் நினைத்து அவனை கொல்லணும்னு சொல்லி எத்தனையோ விதங்களிலே முயற்சி எடுக்கிறாங்கல்ல, அத்தனை சத்துருக்களுக்கும் மேலாக ஆண்டவர் இவனுடைய வாழ்வை உயர்த்தி காட்டினாராம். எதிரிகளுக்கு மேலாக உயர்த்துகிற தெய்வம்தான் நம்முடைய ஆண்டவர். தாவீதின் வாழ்விலே அப்படி நடந்தது. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் வாழ்விலே இதுவரைக்கும் உங்களுடைய கண்களுக்கு முன்பாக எதிரியினுடைய ஆதிக்கங்கள் அதிகமாக இருந்திருக்கலாம். அது நிமித்தமாக ஒரு பயமும் ஒரு கலக்கமும் உங்களுடைய வாழ்விலே வந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிறார். தாவீதின் வாழ்விலே நடந்த அனுபவத்தை மையமாக வைத்து நம்மோடு ஆண்டவர் பேசுகிறார். நம் ஆண்டவர் யாராம்? எதிரிகளுக்கு மேலாக நீங்களும் நானும் உயர்த்தப்படுகிறோம். அப்படி உயர்த்தி வைக்கிற ஆண்டவரை தான் நாம் நம்பி ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இப்படி குறிப்பிட்ட இந்த பிரச்சனைகள் என்னை எந்த பக்கமுமே திரும்பாதபடிக்கு சத்துருக்கள் புடை சூழ நின்று என்னை சுற்றி வளைந்து கொண்டார்கள். இனி நான் எப்படி என் வாழ்க்கையை, என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய பிஸ்னஸை, தொழிலை, வேலையை நான் செய்ய போறேன், அடுத்து எப்படி என்னால் முன்னேற முடியும், என்னை சுற்றி சத்துருக்கள் தான் அதிகமாக இருக்கிறார்களே என்ற ஒரு புலம்பலின் சத்தம் ஆண்டவருக்கு கேட்கிறது. ஆகவே அவர் நமக்கு ஒரு நல்ல உதாரணத்தை தாவீதின் வாழ்வில் நடந்த சம்பவத்தை நினைப்பூட்டுகிறார். தாவீது சொல்லுகிறாரே, என்னுடைய சத்துருக்களுக்கு மேலாக என் தேவன் என்னை உயர்த்தி வைத்திருக்கிறார் என்று. ஆண்டவர் தாவீதுக்கு மட்டும்தான் அந்த உயர்வா? இல்லை, இல்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் எல்லாருக்கும் அந்த உயர்வு. ஆம் பிரியமானவர்களே, சத்துருக்களுக்கு மேலாக நம்முடைய தலையை தேவன் உயர்த்தி காட்டுகிறவராக இருக்கிறார். ஆகவே சத்துருக்களுக்கு முன்பாக நீங்க தலை குனிந்து நீங்கள் போக மாட்டீங்க. ஆண்டவர் அவங்களுக்கு முன்பாக நம்மளை மேலே உயர்த்தி தான் வைத்து அழகு பார்க்கிறார். ஆகவே எல்லா விதம் நம்மை கொடுமைப்படுத்தினவங்களை கையிலிருந்து கர்த்தர் விடுவித்து காக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆகவே எல்லா விதமான கொடுமைகளுக்கும் விலக்கி பாதுகாக்கிற தெய்வம் இன்றைக்கும் உங்கள் வாழ்விலே இருக்கிற கொடுமைப்படுத்தின மக்களுடைய கையிலிருந்து விடுதலையாக்கி உங்களை உயர்த்தப் போகிறார். எந்த சத்துருக்களுடைய தந்திரங்கள் சூழ்ச்சிகளுக்கு பயப்படாதீர்கள். எந்த சூழ்நிலையிலும் அவங்களுக்கு மேலாகவே உங்களை வைப்பார். பயப்படாதீர்கள். நல்ல பிதாவே, எங்கள் வாழ்விலே சத்துருக்களுக்கு மேலாக எங்கள் வாழ்வை உயர்த்து காட்டுகிற நல்ல தெய்வமாக இருக்கிறீரப்பா. நாங்கள் எங்கோ சத்துருவினுடைய கையிலே நாங்கள் பிடிபட்டு அழிந்து விடுவோமோ என்ற கேள்விகளுக்கு ஆண்டவரே நல்ல பதிலை நீர் கொடுத்து விட்டீரப்பா. அவனுடைய கொடுமையான கைகளிலிருந்து எங்களை விடுதலையாக்கி விட்டீர். இனியும் நாங்கள் மீண்டும் அவனிடத்தில் நாங்கள் சிக்கப் போகிறதில்லை. எந்த மனுஷனுக்கு எந்த காரியத்துக்கு நாங்கள் அடிமைகளாக போவதில்லை. ஆண்டவரே, நீங்கள் எல்லா விதமான இக்கட்டுகள் நெருக்கடிகளுக்கு எங்களை விலக்கி விட்டீர். நன்றி அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்விலும் அப்படி ஆண்டவரே விடுதலையின் அனுபவத்தை கொடுத்து கர்த்தர் நடத்துகிறேன். நன்றி. இந்த நாளும் எங்களுக்கு வெற்றியின் நாளாய் விடுதலை நாளாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, சத்துருக்கு மேலாக நாம் உயர்த்தப்படுகிற நல்ல நாள் தான் இந்த நாள். மனமகிழ்ச்சி நாள், வெற்றியின் நாள். நன்றி.